வணக்கம் மக்களே, நடிகர் சிவாஜியை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் திலகன் போற்றப்பட சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழ் சினிமாவில் அறிமுகமான திரைப்படம் தான் பராசக்தின்றது. இந்த திரைப்படம் 1952ஆம் ஆண்டு வெளியாயிருக்கு. கலைஞரோட அனல் பறக்கும் வசனங்களும் சிவாஜியோட நடிப்பும் ரசிகர்களை பெருமளவு கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். மேலும் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பகுத்தறிவு வசனங்கள்லாம் மக்களை உணர்ச்சி வசப்படுத்துச்சுன்னே சொல்லலாம். பராசக்தி திரைப்படம் தமிழ்நாட்டில் பல திரையரங்குகளை வெள்ளி விழா கொண்டாடியது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் மிகவும் ஆரவாரமாக இந்த திரைப்படத்தை வரவேற்றாங்க என்பது உண்மை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பகுத்தறிவு வசனங்களால் இந்த திரைப்படத்துக்கு ஒரு பக்கம் எதிர்ப்பும் கிளம்பிச்சுன்னே சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் வெளியான பல பத்திரிகைகள் பராசக்தி திரைப்படத்தை கடுமையாக விமர்சனம் செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த திரைப்படம் விரைவில் தடை செய்யப்பட்டு ஒரு வதந்தியும் வந்துச்சு. ஆனால் இந்த வதந்தி அந்த திரைப்படத்தோட வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்கு வகிச்சுச்சுன்னே சொல்லலாம். அதாவது இந்த திரைப்படம் விரைவில் தடை செய்யப்படும்ன்ற வதந்தியை கேள்விப்பட்ட மக்கள் தடை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த திரைப்படத்தை பார்த்துடணும் கூட்டம் கூட்டமாக திரையரங்களுக்கு போய் பார்த்தாங்களாம். இவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் அடங்கிய இந்த பராசக்தி திரைப்படம் சிவாஜி கணேசன் அறிமுகமான முதல் திரைப்படம் என்றாலும் அதற்கு முன்பாகவே நடிகர் சிவாஜி கணேசன் குரல் மக்களுக்கு அறிமுகமாயிருக்கிறது. 1951ஆம் ஆண்டு HM ரெட்டி என்ற பிரபல இயக்குனர் தெலுங்குல நிர்தோஷி என்ற திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் தமிழில் டப் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்த முக்காலமான கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு நடிகர் சிவாஜி கணேசன் தமிழில் பின்னணி குரல் கொடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்துக்கு பின்னணி குரல் கொடுத்ததுக்காக நடிகர் சிவாஜி கணேசன் ரூபாய் 500 சம்பளமாக பெற்றிருக்காங்க. இந்த தகவலை தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் அவர்கள் தன்னோட வீடியோ ஒன்றில் பகிர்ந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாஜி கணேசன் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகர்னே சொல்லலாம். இவரோட உண்மையான பெயர் விழுப்புரம் சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி ஆகும். இவர் ஆரம்ப காலத்தில் மேடை நாடகங்களில் மட்டும்தான் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா 1952இல் PA Perumal என்பவர் தயாரித்த பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமாயிருக்காங்க. விதவிதமான கதாபாத்திரங்களை தேர்வு செஞ்சு அதில் திறம்பட நடிப்பது இவரோட தனித்திறமைன்னு சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி மொழிகளில் 288 படங்களை நடிச்சிருக்காங்க. தமிழ் திரைப்படத்துறையில் 250 படங்களுக்கும் மேலாக கதாநாயகனாக நடித்த ஒரே நடிகர் நடிகர் சிவாஜி கணேசனே சொல்லலாம். நல்ல குரல் வளம், தெளிவான உணர்ச்சி பூர்வமான தமிழ் உச்சரிப்பு, சிறந்த நடிப்பு திறன் இதெல்லாம் இவரோட தனி சிறப்புன்னே சொல்லலாம். நடிகர் திலகம், நடிப்பு சக்கரவர்த்தி, சிம்ம குரல்னு பல பேர் இவருக்கு மக்கள் வச்சுருக்காங்கன்னே சொல்கிறாங்க. நீண்ட வசனங்களை எளிதில் உள்வாங்கிக்கிட்டு உணர்ச்சி பூர்வமான திரையில் பிரதிபலிக்கும் ஆற்றல் இவருக்கு மட்டும்தான் இருந்துச்சு என்பது குறிப்பிடத்தக்கது. நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர், நடிப்பு பல்கலைக்கழகம்லாம் இவரை புகழ்கிறாங்க. சரித்திரம், புராணம், குடும்பம், சமூகம்ன்ற அனைத்து கதாபாத்திரங்களையும் ஏற்று நடிக்கிறதுல ரொம்ப திறமை வாய்ந்தவர் நடிகர் சிவாஜி கணேசன் என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. சர்வதேச அளவில் சிறந்த நடிகர் விருதையும் வென்றிருக்காங்க நடிகர் சிவாஜி கணேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.